ஆயத்துல் குர்சி, அந்த ஆயத்தை ஓதுகிற வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்கிறார்கள். தொடர்ந்து ஆயத்துல் குர்சியை ஓதுகிற வாய்ப்பு கிடைக்கப் பெறுகிறவர் அவர் மிகச்சிறந்த சித்தீக் மர்த்தபாவை பெறக்கூடியவராக இருப்பார் என்கிறார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இரவு நேரத்தில் தன்னுடைய வீட்டில் யார் ஆயத்துல் குர்சியை ஓதுவார்களோ அந்த வீட்டுக்கும் அந்த வீட்டை சுற்றி இருக்கிற வீடுகளுக்கும் அது பாதுகாப்பு என்றார்கள். ஆயத்துல் குர்சி எந்த வீட்டில் ஓதப்படுமோ ஹரஜ மினஹ ஷைத்தான், அந்த வீட்டை விட்டும் ஷைத்தான் வெளியேறி விடுவான் என்கிறார்கள். வீட்டுக்குள்ளே ஷைத்தானின் தொந்தரவு இருக்காது என்கிறார்கள். உங்கள் பிள்ளைகளை ஷைத்தான் பாதிக்க மாட்டான் என்கிறார்கள். வீட்டை விட்டும் ஷைத்தான் வெளியே செல்கிற ஒரு சக்தி ஆயத்துல் குர்சிக்கு உண்டு என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞாபகப்படுத்துவார்கள்.